Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நகையை அடகு வைத்து புதிய நகை வாங்குறது லாபமாக நஷ்டமானு. ஃபஸ்ட்டு இதில் கவனிக்க வேண்டிய 7 முக்கியமான பாயிண்ட்ஸை நான் வந்து உங்களோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். லாபமாக நஷ்டமாக நீங்களே டிசைட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் ஃபைனலி இன்னொரு புதுசாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஃபைனலாக பாருங்கள், அப்போ தான் புரியும் நான் என்ன சொல்ல வந்தேன்னு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கு அப்படி இல்லைன்னா அடகு கடை, இது ரெண்டு இருக்குது. ஆனால் நான் வந்து பேங்க்கு தான் நான் சூஸ் பண்ணேன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி, பட் ஆனாலும் வந்து ட்ரஸ்ட்டு வந்து அதிகம், ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அசல் அதிகமாக கொடுப்பாங்க, ஆனால் வட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இப்போ 100 ரூபாய்க்கு 2 ரூபாலேருந்து 2.50 வரைக்கும் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் பேங்க்கில் 100 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா 75 பைசாலேருந்து 90 பைசா வரைக்குமே தான் இருக்கும். பட் ஆனால் அசல் வந்து நமக்கு கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பேங்க்கில் வந்து 18% ஆஃப் தான் நமக்கு கொடுப்பாங்க. அது ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபாய் இருந்துச்சுன்னா பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 5,060 ரூபா, 600 ரூபா தான் கொடுப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நம்ம பார்கெயின் பண்ணோம், நம்ம தெரிஞ்சவங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு பவுன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 5,800 ரூபா வந்து இன்ட்டு 8 பார்த்திங்கன்னா 4,48,000 ரூபா வந்து கொடுப்பாங்க. சாரி, தப்பாக சொல்லிட்டேன். 44,800 ரூபா வந்து நமக்கு வரும். அதை நான் கூட்டி கழிச்சு அப்படியே சொல்லியிருக்கேன். இல்லை 500 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் சார்ஜஸ் எடுத்துப்பாங்க. புதிய நகை வாங்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு பவுன் வந்து 56,000லேருந்து 57,000 மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜ் அதெல்லாம் சேர்த்து போட்டுருவாங்க. அப்போ நம்ம வந்து 5 கிராம் வந்து வாங்க முடியும், ஓகேங்களா? அப்போ வந்து அடகு வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 12 மாதம் இருக்கும். அது 12 மாதம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்துவோம். அப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு வட்டி வந்து பார்த்தா கம்மியாக தான் இருக்கும். மொத்தமாகவே சேர்த்து பார்த்தா 3,090 ரூபா தான் வந்து நமக்கு வட்டி கட்டுற மாதிரியே வந்திருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம மாதம் மாதம் வந்து நகை சீட்டு போடுறோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து அந்த டேட்டுக்கு, அது 12 மாதம் முடியும் போது பார்த்திங்கன்னா ரேட் கண்டிப்பாக ஏறும். இப்போ போன மாதத்துக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா 1000 ரூபா கிட்டே ஏறுது. அந்த மாதிரி சேஞ்ச் ஆகும்போது இந்த இது நமக்கு பார்த்திங்கன்னா லாபமாக தான் இருக்குது, எனக்கு லாபமாக தெரியுது. இன்னொன்று வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய 7 பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து அடகு கடையில் வைக்கக்கூடாது, நான் வைக்கவே மாட்டேன். பேங்க்கில் மட்டும்தான் வைப்பேன். அதுவுமே வந்து பக்கத்தில் இருக்க எல்லா பேங்க்கையும் விசாரிச்சுட்டு அது எது கம்மியான வட்டியோ அதில் தான் நான் வச்சேன். அதேமாதிரி இங்கே புதுவை பாரதியார் வங்கின்னு ஒன்று இருக்குது, அதில் பார்த்திங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி. அதுக்கப்புறம் நான் பட்ஜெட் போடும்போதே மாதம் மாதம் இவ்வளோ வட்டி கட்டணும் அப்படின்ட்டு அதுக்காக நான் சேர்த்து வச்சுட்டு வட்டி மட்டும் இல்லாமல் ப்ளஸ் அசலையும் கட்டுறதுனால நெக்ஸ்ட் மாதம் வட்டியில் பார்த்திங்கன்னா அசலும் கம்மியாக இருக்கும், அந்த அசலுக்கான வட்டி தான் கொடுத்துருப்பாங்க. அதுமாதிரி கோல்டு சேவிங்ஸ் சீட்டு போடுறதுக்கு பதிலாக நான் இந்த சேவிங்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து நான் ஏறுன்னு சொன்னாலே அது மாதிரி ஏறிடுச்சுன்னா எனக்கு நஷ்டம், அதனால் நான் இப்படி பண்ணியிருக்கேன். இன்னொன்று வந்து பழைய நகையாக வாங்கலாம்.
அதாவது புதுசாக வாங்க போனால் தான் மேக்கிங் சார்ஜ் அதெல்லாம் கொடுப்பாங்க. பேங்க்கில் ஏலம் விடுற நகை அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு வந்து இந்த செய்கூலி சேதாரம் அதெல்லாம் நம்ம கம்மியாகிடும். அதுக்கப்புறம் வந்து ரேட்டு வந்து என்றைக்கு கம்மியாகுதோ அன்றைக்கி போய் நம்ம வாங்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுக்கப்புறம் கம்மியாக போகுது, ஒரு 100 ரூவா 200 ரூவா தான் கம்மியாக போகுது. இன்னும் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதுனால நான் இதில் கண்டிப்பாகவே வாங்க சொல்வேன். ஏன்னா இன்றைக்கி ரேட்டு வந்து 100 ரூவா இருக்குது அப்படின்னா இன்னொரு 10 நாள் அது 200 ரூவா 300 ரூவா கூட மாறுது. ஸோ இது எல்லாமே காமனாக சொல்லியிருக்குது. இப்போ முக்கியமாக ஒரு இதை சொல்ல போகிறேன். பார்த்திங்கன்னா ரேட் ஃபார் கோல்டுன்றது ஒரு நான் இப்போ ரீசெண்டாக நிறைய பார்க்குறேன். அதில் பார்த்திங்கன்னா பழைய நகையை ரீஃபர்மிஷ் பண்ணி விற்கிறாங்க. அதில் 2% வந்து ப்ராசஸிங் ஃபீ ஆகும், 3% GST கொடுக்குறாங்க. சப்போஸ் எனக்கு நகையாக வேணாம் அப்படின்னா நீங்கள் கோல்டு காயின் போங்க. கோல்டு காயின் எல்லா இடத்துலையுமே 3% தான் வேஸ்டேஜு. இப்போ அந்த இந்த ரேட் ஃபார் கோல்டுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கடையில் வந்து நான் கேல்குலேட் பண்ணி பார்த்துருக்கேன். நான் இன்னும் வாங்கலை. கூடிய சீக்கிரம் நான் வாங்கியும் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். 3 × 8 24 தான் வரும். இங்கேயும் அதான் வரும் கிராம்ஸாக. அப்போ வந்து 7000ன்னு போட்டால் இவ்வளோ வருதா? இதில் ப்ளஸ் மேக்கிங் சார்ஜு, GST அதெல்லாம் சேர்த்து போடுவாங்க. அதை வந்து சின்ன கடையில் வாங்கும்போது என்ன ஆகும்னா அது 3 பவுண்ட் இருக்குன்னா 3 கிராம் ஆட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? அப்படி ஆட் பண்ணும்போது 27, இந்த 27 தான் இப்படி மல்டிப்ளை பண்ணால் 1,89,000 வருது. ஓகேவா? இது GST தான் சார். சப்போஸ் நம்ம இங்கே போய் நம்ம ப்ராசஸ்டு அதை ரீஃபர்மிஷ் நகை வாங்கும்போது பார்த்திங்கன்னா வெறும் ரேட்டு 2%, அதில் 3%, அந்த 2% சேர்த்து வர அமௌண்ட்டுக்கு 3% போடுவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு கம்மியாக இருக்குது. அப்போது புதுசாக நம்ம நகை வாங்குறதுக்கும் பழைய நகை வாங்கும்போது பார்த்திங்கன்னா 12,000 ரூபா வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல வாங்குறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் எந்த அளவுக்கு இவங்க ட்ரஸ்டபுள் எனக்கு இன்னும் தெரியல. நான் நகை வாங்கி பார்த்துட்டு நான் ரிவ்யூ சொல்கிறேன். இன்னொன்று, நீங்கள் யாராச்சும் இந்த ரேட் ஃபார் கோல்டு இவங்கக்கிட்ட நகை வாங்கியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க எந்த அளவுக்கு வந்து ட்ரஸ்டபுள்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நிறைய ரிவ்யூஸ் பார்த்தேன், நிறைய பேர் அதை பற்றி போட்டிருக்காங்க. உங்களுக்கும் இது பாசிபிள், இது நல்லா இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நீங்களும் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் இந்த ரேட் ஃபார் கோல்டில் வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டு கொஞ்சம் ரெஃபர் பண்ணி சொல்லுங்கள். நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னமும் இதை பற்றி நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.